வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். நேற்று ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, பிரசன்னம் மூலமாக எப்படி ஜாதகத்துக்கு பலன் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. நம்ம ஜாதகமே இல்லாதவங்களுக்கு தான் பிரசன்னம் மூலமாக ALP முறையில் ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு உதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைய தேதிக்குண்டான கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ அவருக்கு கேட்ட கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா வேலையை பற்றி கேள்வி. எனக்கு வேலை எப்படி இருக்கும், அடுத்த வேலை சேஞ்ச் பண்ணலாமா, அடுத்த வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியின் தன்மையாக இருந்தது. இப்போ இன்றைய நேரத்துக்கு பிரசன்னம் அப்படிங்கிறது பார்க்குறோம். ஏஎல்பியில் எப்படி இருந்தீங்கன்னா திரு Podhuvudaimoorthy சார் வந்து ரொம்ப அருமையாக பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு ஆப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பிறப்பு லக்னத்திற்கு அப்படிங்கிறது நம்ம ஜாதகம் பார்ப்போம். இன்றைய கோச்சாரம் அப்படிங்கிறது பிரசன்னம் அப்படிங்கிறது எடுக்கப்படுகிறது. இதில் வந்து நார்மலாக நம்ம ஜாதகம் பார்க்குறோன்னா இன்னைக்குள்ள கோச்சாரம் இன்றைய லக்னம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு ALP லக்னம் உங்களுக்கு ஸ்பெஷலாக இந்த ஏஎல்பியில் மட்டும்தான் இங்கே தனிமையாக எடுத்து காணிக்கப்படுகிறது. அவங்களுடைய கேள்விக்கேற்ற மாதிரி பதில் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் கொடுக்குமானா ALP லக்னம் நமக்கு கண்டிப்பாக சுட்டி காட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஜாதகர் கேட்ட கேள்வி ALP லக்னம் அப்படிங்கிறது Dhanusu லக்னம், வேலையை பற்றி கேள்வி கேட்டிருந்தாரு. தனுர் லக்னத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துன்றது. ஜாதகர் நல்லா இருக்கிறாருன்னா நல்லா இருக்கிறாரு. ஜாதகர் யாரோட கண்ட்ரோலில் இருக்குன்னா ஏழுங்கிறது நண்பர்கள், சூழ்நிலை, சமூகம் சார்ந்து எங்கக்கூடிய ஒரு நபர். இவரை யார் வேணா ட்விஸ்ட் பண்ணலாம், அதை செய் இதை செய்ன்னு சொல்லலாம்னா இவர் ஓகே செய்யலாங்கிற ஒரு தன்மை மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு இருக்கும். சரி, இந்த நட்சத்திர புள்ளி யாருன்னா மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதோட அதிபதி யாரு அப்படின்னா கேது பகவான். கேது பகவான் எங்க இருக்கிறாருன்னா ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்துல. அப்ப இந்த ஜாதகர் ஆல்ரெடி வேலை பார்க்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் நம்ம இப்போ கேட்கணும். அவர்கிட்ட கேட்டது வேலை பார்த்துட்டு இருக்கீங்களான்னு. அவர் ஆல்ரெடி அந்த மூல நட்சத்திரம் ஒன்று, மூல நட்சத்திரம் இரண்டு, இரண்டு வருஷமாகவே வேற ஒரு இடத்துல வேலை செய்கின்றார் அப்படிங்கிறது உண்மை. எந்த இடத்துல வேலை பார்ப்பாங்கன்னு கேள்வி கேட்டிங்கன்னா ஒன்பதுங்கிறது ஆன்மீகம், குரு சம்பந்தப்பட்டது, பயணம் சம்பந்தப்பட்டது, இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தொலை தூரத்துல வேலை. அவர் அப்படிதான் வேலை பார்க்குறாருன்னா அப்படிதான் வேலை பார்க்குறாரு. சரி, இன்றைய அவருடைய கேள்வி பத்தாம் பாவகம் சார்ந்தது. வேலை எப்படி இருக்கும், வேலை மாற்றம்ங்கிறது அடுத்தது கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்வி. இப்போ முதல்ல இந்த பத்தாம் பாவகம் யாருன்னு பார்க்கணும். பத்தாம் பாவகத்துல யார் உட்கார்ந்துருக்கிறாங்க, இந்த ரெண்டுக்கும் பதில் தெரிஞ்சா போதும், நீங்க கேட்ட கேள்விக்கு விடைங்கிறது கிடைச்சிரும். இந்த பத்தாம் பாவக அதிபதி புத பகவான். அவர் எங்க இருக்கிறாருன்னா இந்த ஜாதகருக்கு எட்டாம் இடத்துல, எட்டாம் இடம்ங்கிறது மறைவிடம்னு சொல்லுவோம், தொலைதூரம்னு சொல்லலாம், வெளிநாடுன்னு சொல்லலாம், பயணம் செய்துண்டு நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு அந்த மாதிரி. இப்போ இந்த ஜாதகர் வந்து வெளிநாட்டு வேலையோ வெளியூர் வேலைக்கோ முயற்சி செய்கிறாரான்னா வேலைக்கு முயற்சி செய்கிறார். அது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த எட்டாம் இடத்து அதிபதி சந்திரன் வந்து லக்னத்தில் இருக்கிறாரு. அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கும்போதே ஜாதகருக்கு தற்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். தனக்கு கிடைச்சதை பயன்படுத்த முடியாத ஒரு தன்மையாகவே இருக்கு. வேலையோட நிலை நல்லா இருக்குன்னா வேலை கிடைச்சும் அதை எடுக்கணுமா வேண்டாமாங்கிற கேள்விதான் அதிகமாகவே இருக்கும். வேலைக்கு வாய்ப்பு இருக்குதானா இந்த மூல நட்சத்திரம் ரெண்டு முடிஞ்சு மூல நட்சத்திரம் மூணாம் பாதம் செல்லும் போது ஜாதகர் வேலைக்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எந்த இடத்துல? வெளிநாடு, வெளியூர். அது எப்படி சொல்றீங்க? இந்த லக்னத்திற்கு பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியது வெளிநாட்டு கிரகம் எங்க உட்கார்ந்துருக்குது? பத்தாம் இடத்துல, தொழில் ஸ்தானத்துல, வேலை ஸ்தானத்துல. அப்ப இவர் வேலைக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். எப்ப வாய்ப்பு வந்திருக்கும்னா இந்த மூல நட்சத்திரம் முதல் பாதம் இந்த ஜாதகருக்கு லக்னம் எப்ப மாற்றம் அடைஞ்சதோ, அதாவது நம்மள பிரசன்ன லக்னம்னு சொல்லலாம், அவருடைய ஜாதகம் பார்த்தாலும் இதே நிலை அப்படிங்கிறத தான் காமிக்கும். இந்த லக்னம் எப்போ சேஞ்ச் ஆச்சோ அப்பத்துலேருந்து அவருக்கு இந்த லக்ன மாற்றம் நடந்ததுலேருந்தே வேலைக்குண்டான வாய்ப்புங்கிறது இருக்கும். அதை பயன்படுத்தலாமான்னா பயன்படுத்தலாம். ஆனால் லக்னத்துல அஷ்டமாதிபதி இருக்கிறனால ஜாதகருக்கு ஒரு குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது இங்க குறிகாட்டுது. ஒருத்தங்களை நம்பி போறோம், அது சரியா இருக்குமாங்கிற ஒரு தன்மை கூட அவருக்கு இருக்குது. கொஞ்சம் இந்த மூல நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரும்போது ஜாதகருக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த லக்ன நட்சத்திர புள்ளி கேது பகவான் இந்த கோச்சாரத்துல எங்கேருந்து அடுத்தது எங்க போவார்னா இந்த இடத்துக்கு போவார். எட்டாம் எட்டாம் இடத்துல கேது பயணம் செய்யும்போது ஜாதகருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்டது, இருக்கிற இடத்துலேருந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஜாதகரே செய்வாரானா கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறது சொல்லலாம். நம்ம ரொம்ப எளிமையாக பிரசன்னத்தின் மூலமாக ஒரு நபருக்கு ஜாதகம் பார்க்க முடியுமானா முடியும். பனிரெண்டு பாவகங்களான கேள்வியும் சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். பார்க்கலாம் மீண்டும் ஒரு ஜாதகத்தில். நன்றி.